கிராம நத்த வீட்டுமனை வரைபடம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் வந்தோடனே புலப்பட விவரங்களுக்காக Click பண்ணுங்கள். மாவட்டம் செலக்ட் பண்ணுங்கள், வட்டம் செலக்ட் பண்ணுங்கள், கிராம பெயர் செலக்ட் பண்ணுங்கள். புலப்பட விவரங்கள் நத்தம் அந்த பாக்ஸில் Click பண்ணிவிட்டு புல எண் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், உட்பிரிவு எண் என்ட்ரு பண்ணுங்கள். அந்த கேப்சா பார்த்து அப்படியே என்ட்ரு பண்ணிட்டு சமர்ப்பிக்க Click பண்ணிங்கன்னா உங்களுக்கு டவுன்லோடு வரும். டவுன்லோடு நீங்கள் Click பண்ணோன்னே வரைபடம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்கள் அருகில் இருக்க வீட்டு வரைபடம் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் மொத்தமாக. அதுக்கு திரும்பி பேக் வாங்க. பேக் வந்தோடனே புலப்பட விவரங்கள் Click பண்ணுங்கள். மாவட்டம், வட்டம், கிராம பெயர், நத்தம் செலக்ட் பண்ணுங்கள். புல எண் என்ட்ரு பண்ணுங்கள். உட்பிரிவில் இந்த மைனஸ் ஐக்கான் மாரி ஃபஸ்ட்டே வரும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. கேப்சா என்ட்ரு பண்ணி சமர்ப்பிக்க Click பண்ணுங்கள். டவுன்லோட் அந்த இதை Click பண்ணுங்கள். மொத்த வரைபடமும் வரும். நீங்கள் இந்த மெத்தட் செக் பண்ணி நீங்கள் உங்கள் வரைபடத்தை செக் பண்ணிக்கலாம்.